இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாங்க கூப்பிடும்போது வரணும், இல்லைன்னா வீடியோவை லீக் பண்ணிடுவோம். இருட்டான ரோட்டில் சிக்கிய இளம்பெண்கள், காட்டுக்குள் வேட்டையாடிய கும்பல், கதிகலங்க வைக்கும் அதிர்ச்சி தகவல்கள். நாட்டில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல்லில் சமீபத்தில் அரங்கேறிய ஒரு சம்பவம் அப்பகுதியைச் சேர்ந்த மக்களிடம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் வசிக்கும் தம்பதிக்கு 19, 17, 13 வயதில் 3 மகள்கள் உள்ளனர். இதில் இவர்களுடைய மூத்த மகளுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் தனது கணவனை விட்டு பிரிந்த அந்த பெண் பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். இத்தகைய சூழலில் அந்த பெண்ணுக்கு வேறொரு இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசி வந்துள்ளனர். அதேபோல் இவருடைய தங்கையான 17 வயது சிறுமியும் அதே ஊரைச் சேர்ந்த இளைஞரை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அக்கா தங்கை இருவரும் தங்களுடைய காதலர்களை சந்திக்க ஒன்றாக செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த 30ஆம் தேதியன்று இந்த இரண்டு இளம் பெண்களும் தங்களுடைய காதலருடன் இடையக்கோட்டை அருகே நடந்த கோயில் திருவிழாவை பார்க்க சென்றுள்ளனர். இதையடுத்து திருவிழா முடிந்ததும் இவர்கள் 4 பேரும் அங்குள்ள ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு நள்ளிரவு 1 மணி அளவில் திண்டுக்கலுக்கு வந்தனர். இதையடுத்து அங்கிருந்து தங்களது ஊருக்கு செல்வதற்காக திண்டுக்கல் மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகே பழனி பைபாஸ் சாலையில் பஸ்ஸுக்காக காத்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக 3 இருசக்கர வாகனங்களில் வந்த 3 இளைஞர்கள் இளம்பெண்களை நடுரோட்டில் நிற்பதை பார்த்திருக்கின்றனர். இதையடுத்து அங்கு வந்த இளைஞர்கள், யார் நீங்க, இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க என மிரட்டும் துணியில் கேட்டுள்ளனர். அதற்கு அவர்கள் தாங்கள் காதலர்கள் என்றும் ஊருக்கு செல்வதற்காக பேருந்திற்காக காத்திருக்கிறோம் என கூறியிருக்கின்றனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களை காட்டி தங்களுடன் பைக்கில் ஏறும்படி மிரட்டி இருக்கின்றனர். இதனால் உயிருக்கு பயந்து போன அந்த 2 இளம்பெண்களும் தங்களுடைய காதலர்களுடன் பைக்கில் ஏறி சென்றனர். அதன் பிறகு அந்த இளைஞர்கள் அவர்கள் 4 பேரையும் திண்டுக்கல் அருகே உள்ள தாமரைக்குளம் பகுதிக்கு அழைத்து சென்றனர். இத்தகைய சூழலில் அங்கு ஏற்கனவே காத்திருந்த இளைஞர் ஒருவர் அந்த இருட்டான பகுதியில் நின்று கொண்டிருந்தார்.
இதையடுத்து அவர் அந்த கும்பலுடன் சேர்ந்து இளம்பெண்களுடன் வந்த 2 காதலர்களை சரமாரியாக தாக்கி அவர்களுடைய கை கால்களை கயிற்றால் கட்டி போட்டனர். இதற்கிடையில் அங்கிருந்த 4 இளைஞர்கள் அக்கா தங்கை இருவரையும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியுள்ளனர். அந்த நேரத்தில் தங்களது கண்முன்னே காதலிகள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவதை பார்த்து காதலர்கள் கதறி துடித்தனர். ஆனாலும் விடாத அந்த காட்டு மிராண்டிகள் அந்த இளம் பெண்களை விடிய விடிய துன்புறுத்திவிட்டு அந்த கோர நிகழ்வுகளை தங்களுடைய செல்போனில் வீடியோவாக எடுத்துள்ளனர். அப்போது அவர்கள், நாங்கள் அழைக்கும் போதெல்லாம் எங்கள் இடத்திற்கு வர வேண்டும், இல்லையெனில் இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு விடுவோம் என அந்த பெண்களை மிரட்டிவிட்டு தங்களுடைய இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து சாணார்பட்டி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இளம்பெண்கள் கூறிய அடையாளத்தை வைத்து இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்ட நபர்களை வலைவீசி தேடி வந்தனர். அப்போது போலீஸ் விசாரணையில் அவர்கள் மீனாட்சி நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த சரண்குமார், முத்தழகுப்பட்டியைச் சேர்ந்த வினோத்குமார், முருகபவனத்தைச் சேர்ந்த சூரிய பிரகாஷ் மற்றும் தாமரை குளத்தைச் சேர்ந்த சுல்லான் என்ற பிரசன்னா ஆகிய 4 பேர்தான் இச்சம்பவத்தில் ஈடுபட்டது என தெரிய வந்தது. இதையடுத்து சரண்குமார், வினோத்குமார் மற்றும் சூரிய பிரகாஷ் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்த நிலையில் சுல்லான் என்ற பிரசன்னா யாரிடமும் சிக்காமல் தலைமறைவாகிவிட்டான். இதற்கிடையில் பிடிபட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் 3 பேரும் சம்பவத்தன்று தனியாக இருந்த காதலர்களை பார்த்துள்ளனர். அப்போது இதுகுறித்து பிரசன்னாவுக்கு தகவல் தெரிவித்தனர். அவனது தூண்டுதலின் பேரில் 3 பேரும் இளம் பெண்களை காதலர்களுடன் தாமரை குளத்திற்கு கடத்தி சென்றுள்ளனர். அங்கு ஏற்கனவே காத்திருந்த பிரசன்னா அவர்களுடன் சேர்ந்து இளம்பெண்களை வன்கொடுமை செய்தது தெரிய வந்தது. இதனிடையே அவனை கைது செய்த போலீசார் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தனர். அந்த வகையில் இவ்வழக்கில் தொடர்புடைய ரவுடி பிரசன்னாவை பிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் சாணார்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் முருகேஸ்வரி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக தேடி வந்தனர். இதையடுத்து வத்தலக்குண்டு 4 வழி சாலை பகுதியில் குற்றவாளி பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்த போலீசார் பிரசன்னாவை அதிரடியாக கைது செய்தனர். அதே நேரம் கைது செய்யப்பட்ட பிரசன்னா மீது 5 கொலை வழக்குகள், அடிதடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கோவில் திருவிழாவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய இளம்பெண்களை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் திண்டுக்கல் மக்களிடையே பெரும் அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.